இமயமலையில் பிரம்மாண்டமாக வீற்றிருக்கும் தமிழ் கடவுள்.
கைலாய மலையிலிருந்து murugan வந்து தென்பகுதிக்கு போறதுக்கு முன்னால கிரௌஞ்ச மலைன்னு ஒரு மலையில வந்து அவர் தவம் புரிஞ்சதா ஒரு நம்பிக்கை.
முருகப்பெருமான் பாருங்க, ஒரு தமிழரை இங்கே கலெக்டரா நியமிச்சு அவர் மூலயமா இந்த நிகழ்வை நடத்த வைக்கிறாருன்னா அது எவ்வளோ பெருமையான விஷயம்.
கிரௌஞ்சமலை இந்த கார்த்திகேய சுவாமிக்கு ஆறுபடை வீட்டிலிருந்தும் ஆச்சாரிய பெருமகனாக வந்திருக்கிறார்கள்.
கைலாயத்தில் அப்பா கிட்ட, தாய் தந்தை கிட்ட முருகர் கோச்சிக்கிட்டு முதல்ல வந்து நின்ன இடம் இந்த இடம் தான்.
புண்ணியாக வாச்சன பூஜையானது கலசத்திலே சப்த நதிகளை ஆவாகனம் செய்து சுத்தியும் புரோக்ஷணம் செய்து அனைத்தையும் சுத்தி செய்தது. அதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு சங்கு பூஜையானது நடைபெற்றது.
வட இந்தியாவிலேயே மிகப்பெரிய முருகன் கோவில், மிகவும் சக்தி வாய்ந்த திருக்கோவில் மற்றும் அதன் வரலாற்று பின்னணியுடன் கூடிய தத்துவ விளக்கங்களோடு ஐபிசி பக்தியின் எக்ஸ்க்ளூசிவ் பதிவாக கிரௌஞ்சமலையின் நாயகன் ருத்ர பிரயாக் பகுதியின் தமிழ் வேந்தன் கார்த்திக் சுவாமிகள் கோவில் விரைவில் உங்கள் ஐபிசி பக்தியில்.